வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கால்பந்து போட்டிகள் பாண்டிச்சேரி கைப்பந்து சங்கத் தலைவர் திரு பி.எம்.எல். கல்யாணசுந்தரம் அவர்கள் துவங்கி வைத்தார். பாண்டிச்சேரி கால்பந்து சங்கத்தின் அங்கம் வகிக்கும் கருவாடிக்குப்பம் சுதந்திர பறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் புதுச்சேரி மாநில அளவிலான சீனியர் ஆண்கள் கால்பந்து போட்டிகள் துவக்க விழா 28/6/2025 காலை 11 மணி அளவில் லாஸ்பேட்டை பல்நோக்கு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் பாண்டிச்சேரி கால்பந்து சங்க தலைவர் திரு பி.எம்.எல். கல்யாணசுந்தரம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். மேலும் கால்பந்து போட்டி துவக்க விழாவில் லாஸ்பேட்டை சப்தகிரி ரமேஷ் அவர்கள், பாண்டிச்சேரி கால்பந்து சங்க துணைத் தலைவர் திரு முத்து கேசவேலு, தொழிலதிபர் பாலமுருகன், பாண்டிச்சேரி கால்பந்து சங்க நிர்வாகிகள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கருவாடிக்குப்பம் சுதந்திர பறவை ஸ்போர்ட்ஸ் கிளப் நிர்வாகிகள் திரு ராஜவேலு, திரு செல்வகுமார் மற்றும் சுதந்திர பறவை அணி வீரர்கள் மேற்கொண்டனர். இப்போட்டியில் புதுச்சேரி மாநிலம் முழுவதுமிருந்து பாண்டிச்சேரி கால்பந்து சங்க உறுப்பினர் கழகங்களின் கைப்பந்து அணி வீரர்கள் கலந்து கொண்டு விளையாடினர். 2 நாட்கள் நடைபெறும் இப்போட்டிகள் இறுதிப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா 29/6/2025 மாலை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டன.
செய்திகள் தொடர்கிறது.
வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் 56ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பொத்தாங்கு விளையாட்டுப் போட்டி வெற்றி பெற்ற அணிகளுக்கு என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திரா பரிசுகளை பாராட்டி வழங்கினார். புதுச்சேரி வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகம் 56ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாநில அளவிலான பொத்தாங்கு விளையாட்டுப் போட்டி பாப்ஸ்கோ விளையாட்டு மைதானத்தில் கடந்த 21ஆம் தேதி துவங்கியதை தொடர்ந்து 2 நாட்களாக நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றதில் முதல் பரிசினை உழவர்கரை சைனஸ் அணி மற்றும் இரண்டாம் பரிசினை குறிஞ்சிக்குப்பம் KRW அணியும் மூன்றாம் பரிசினை மெட்ரோ மற்றும் லயன் கிங் அணியும் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசினை என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்திரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுழற்கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார்.
விழாவிற்கான ஏற்பாடுகளை வீரமாமுனிவர் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் ராஜி, செயலர் சத்யபிரகாஷ், ஜெயராம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செய்திகள் தொடர்கிறது. ஆர்கே பார்மாசிட்டிகல் ஏஜென்சியில் புதிய மருந்து அறிமுகப்படுத்தும் விழா முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு அறிமுகப்படுத்தினார். ஆர்கே பார்மாசிட்டிகல் ஏஜென்சியில் புதிய மருந்துகள் அறிமுகப்படுத்தும் விழா காமராஜர் சாலையில் உள்ள ஹோட்டல் அண்ணாமலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் டாக்டர் சண்முக பெருமாள் தலைமை தாங்கினார். டாக்டர் சரத்குமார் அவர்கள் முன்னிலை வகித்தனர். விழாவிற்கு புதுவை மாநில முதல்வர் திரு ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு புதிய மருந்தினை அறிமுகம் செய்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ஓம் சக்தி ரமேஷ், டாக்டர் ஜீவ பிரபாகரன், மனிஷா தேவி, ஆண்டாள் அஸ்வினி, விக்னேஷ் உள்பட்ட ஆர்கே பர்மாசிட்டிகல் ஏஜென்சியின் மருத்துவர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்திகள் தொடர்கிறது.
நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி தான் கடந்த இதே நாள் 26 ஜூன் மாதம் 21ல என்ன அமைச்சராக்கி அழகு பார்த்தாரு. அதே பாரத பிரதமர் இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்கான்னு சொன்னாங்க. உடனே செஞ்சுட்டேன்.
அவர் கேட்டுக்கொள்வதனால பிஎம்
பிஎம் தான் அமைச்சராக்கினாரு. பிஎம் இன்னைக்கு ரிசைன் பண்ண சொல்லுங்க, ரிசைன் பண்ணிட்டேன்.
இப்ப நீங்க தலைவர் பதவி போட்டிடுறீங்களா?
பிஎம் சொன்னா போட்டிடுவோம். ஓகே, தலைவர் பதவி கேட்பேன். பிஎம் உத்தரவு கொடுத்தா சிறப்பாக செய்வேன்.
வேற ஆட்சியில அதிருப்தி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
எனக்கு அதுல ஒண்ணும் கிடையாது. இந்த ஒசூர் தொகுதி மக்களுக்கு வேலை செஞ்சோம். அதன் அடிப்படையில் மக்கள் வந்து அதே பாஜக சனத்தில் என்னை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தாங்க. தேர்ந்தெடுத்த மக்களுக்கு வந்து பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி ஐயா அவர்கள் மத்தியில் வீற்றிருக்கும் தாமரை நாயகனாக வீட்டிலிருந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி ஐயா வந்து இதே 27/6/2021 அன்னைக்கு என்னை முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே அமைச்சராக்கி அழகு பார்த்தார். அரசியலமைப்பு சட்டப்படியும் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன அரசியல் சட்டப்படியும் சிறப்பாக வேலை செஞ்சேன். அதே போல் சான்றோர்களும் ஆண்டோர்களும் பெருமைப்படுத்துகிற அளவுக்கு சிறப்பாக என்னுடைய பணியை, மக்கள் பணியை சிறப்பாக செஞ்சேன். அமைச்சர் பதவியை சிறப்பாக செஞ்சேன். இன்றைக்கி மத்தியில் ஆளுகின்ற, இன்றைக்கி தான் மத்தியில் தாமரை நாயகன் விட்டிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர தாமஸ் மோடி அவர்கள் வந்து அமைச்சர் பதவியை உடனடியாக ராஜினாமா பண்ண சொன்னார். உடனடியாக எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு தொகுதி மக்கள்கிட்ட தெரிவிச்சுட்டு ராஜினாமா பண்ணிட்டேன். நன்றி.
சட்டமன்ற உறுப்பினர் பதவி கண்டினியூ பண்றீங்களா?
சட்டமன்ற உறுப்பினர் பதவி மக்கள் கொடுத்தது.
பதவி என்றது நான் பதவி ஏற்கிறது முன்னாடியே சொன்னேன். எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஸ்டைலே சொன்னேன். பதவின்றது தோலில் போட்டுக்கிற துண்டு, அது மக்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான் ஒழிய அதை வந்து எதுக்குற பதவி தான் என்னை தேடி வரணுமே தவிர நான் பதவியை தேடி ஓடக்கூடாது.
உங்க தொகுதியில வந்து நியமன எம்எல்ஏ கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் நீ கட்சியில் கேளுங்க. நன்றி. கட்சியில் கேளுங்க சார். நன்றி.
செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரியில் ரூபாய் 29.50 கோடி மதிப்பில் புனரமைக்கப்பட்ட திறக்கப்பட்ட புதிய பேருந்து நிலையத்தில் 55 நாட்களில் மோசமான நிலையில் மாறியுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 29.50 கோடி மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் புனரமைக்கப்பட்டு கடந்த மே மாதம் 2ஆம் தேதி திறக்கப்பட்டது. புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் இயக்க தொடங்கினாலும் இங்கு கடைகள் ஏதும் இதுவரையிலும் திறக்கப்படவில்லை. இதனால் பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே இருந்த இடங்களில் அந்தந்த ஊர்களுக்கு பேருந்துகளை நிறுத்த இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சென்னை, விழுப்புரம் பேருந்துகள் நிற்கும் இடத்தில் மேற்கூரைகள் இல்லை. பயணிகள் வெயிலில் காத்திருந்து ஏறி செல்கின்றனர். புதிதாய் திறக்கப்பட்ட 2 மாதங்களில் கரைகள் பெயர்ந்து விழுந்து தொடங்கியுள்ளது. வண்டிகள் வெயிலில் நிற்கின்றன. இங்குள்ள இட நெருக்கடியால் பேருந்துகள் உள்ளேயே இருசக்கர வாகனங்கள் நிறுத்துகின்றனர். காவல்துறையினர்கள் இதை கண்டுகொள்வதில்லை. பேருந்து நிலையத்தில் தூண்கள், பூச்சிகள் பெயர்ந்து விழுந்து வருகின்றன. அழகிய நிலையில் இருந்த நடைபாதை டைல்ஸ்கள் 2 மாதங்களுக்குள் பெயர்ந்து விழுந்து வருகின்றன. இருக்கைகள் கால்கள் முறிந்து கிடக்கின்றன. கடைகள், உணவகங்கள் எதையும் இதுவரையிலும் திறக்கப்படவில்லை. வெயிலில் ஒதுங்க கூட இடமில்லை. துணைநிலை ஆளுநர், முதல்வர் இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் அனைவரும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி.